Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீட்டு பெரியவங்க உங்களுடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் எதிர்நோக்கிறோம். நீங்கள் வீட்டில் இருக்கிறதுனால தான் அந்த வீடு அழகாகவும் பூரணமாகவும் அமைந்திருக்கின்றது. வீட்டில் பெரியவங்களை வைத்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய ஆலோசனைப்படி நீங்கள் செயல்படுறதுனால நீங்கள் மட்டும் இல்லை, உங்களை தாண்டி வரக்கூடிய சந்ததிகளுமே மிகச்சிறப்பான வளமையோடும் பாசத்தோடும் வளருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட வீட்டு பெரியவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கு நம்ம வந்து மிக முக்கியமான ஒரு பதிவு. ஏற்கனவே வந்து பங்குனி உத்திரம் என்னைக்கு வருது, 24 25 அப்படின்ற அந்த குழப்பத்திலிருந்து நம்ம தெளிவு பெற்றோம். ஆனால் பங்குனி உத்திரம் என்றால் என்ன, இந்த பங்குனி உத்திரத்தன்று இறைவனை வழிபடுறதுனால என்ன சிறப்புகள் உண்டு, இறைவனுக்கே என்ன சிறப்புகள் உண்டு இந்த பங்குனி உத்திரத்தில் அப்படின்றத தான் இன்னைக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். மகத்துவம் நிறைந்த பங்குனி உத்திரத்தினுடைய சிறப்புகளை பார்க்கலாம். பங்குனி உத்திரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பங்குனியையும் உத்திர நட்சத்திரத்தையும் இணைத்து நம்ம சொல்கிறோம். தமிழ் மாதத்தினுடைய 12வது மாதமாக திகழக்கூடியது தான் பங்குனி மாதம். நிறைவான மாதம் பங்குனி மாதம். அந்த நாள் 25ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் நமக்கு கிடைக்கின்றது. காலையிலேருந்து ஒரு 11:15 வரைக்கும் நமக்கு வந்து அந்த ஒரு சிறப்பான நேரம் வந்து நமக்கு கிடைக்கின்றது. அதனால பங்குனி உத்திரம் வந்து திங்கட்கிழமை காலையில் நீங்கள் பூஜை செய்ய வேண்டிய மிக முக்கியமான நாள் அப்படின்றத எல்லோருமே மனசில் வச்சுக்கோங்க. அன்னைக்கு வந்து குறிப்பாக பௌர்ணமியும் வந்து நிலவுகின்றது. அதனால கண்டிப்பாக அந்த நாளை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. இந்த பங்குனி உத்திரத்தில் சிறப்பான நிகழ்வுகள் நடந்திருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனுக்கும் சக்திக்கும், சிவனும் சக்தியும் இணைந்த மனம் புரிந்த மனம் நிகழ்ந்த ஒரு நாள் தான் இந்த பங்குனி உத்திரம். சிவனுக்கும் சக்திக்கும் திருமணமான நாள் பங்குனி உத்திரம். அதே மாதிரி பெருமாளுக்கும் லக்ஷ்மிக்கும் மகாலட்சுமிக்கும் திருமணம் நடந்த நாள் பங்குனி உத்திரம். முருகப்பெருமானுக்கும் வள்ளிக்கும் திருமணம் நடந்த நாள் பங்குனி உத்திரம். ராமருக்கும் சீதைக்கும் திருமணம் நடந்த நாள் பங்குனி உத்திரம். பாருங்க எப்படிப்பட்ட திருமணங்கள் இது எல்லாமே வந்து திருக்கல்யாணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். புனிதமான திருக்கல்யாணங்கள், நிறைய திருக்கல்யாணங்கள் நடந்த ஒரு நாளாக இந்த பங்குனி உத்திரம் அமைகின்றது. அப்படி என்றால் அந்த ஆலயங்கள்லாம் எந்த அளவுக்கு கோலாகலம் பூண்டிருக்கும் அப்படின்றத கொஞ்சம் நல்லா நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இதனால தான் சிவன் ஆலயங்கள்லையும் சரி, முருகப்பெருமானினுடைய ஆலயங்கள்லையும் சரி இந்த பங்குனி உத்திரத்தை மிக விமரிசையாக வந்து கொண்டாடுறாங்க. குறிப்பாக திருச்செந்தூரில் போய் பார்த்தீங்கன்னா அப்படியே திருவிழா கலை அப்படியே பார்க்கும்போதே அவ்வளோ கண்ணை பறிக்கக்கூடிய அளவில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினம் அந்த இடத்துலையுமே வந்து மிக சிறப்பான கொண்டாட்டங்கள்லாம் நடக்கும். அம்பாளுக்கு வந்து மிக சிறப்பாகவும் வந்து அங்கே பூஜைகள்லாம் வந்து செய்வாங்க. இப்படி அனைத்து ஆலயங்களுமே கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தான் இந்த பங்குனி உத்திரம். அதாவது இறைவனுக்கே திருமணம் நடந்த நாளன்று நம்ம போய் இறைவனை பார்த்து இறைவன்கிட்ட நம்ம ஒரு வரம் கேட்கும் பொழுது அவர் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பார். அந்த மகிழ்ச்சியில் நமக்கு அந்த வரத்தை எவ்வளோ அழகாக அள்ளி அள்ளி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை நம்ம வந்து மிஸ் பண்ண முடியுமா? இப்படி வரங்களை அள்ளி தரக்கூடிய ஒரு நாளாகிய இந்த பங்குனி உத்திரத்தை நம்ம யாருமே தவற விட்டுறக்கூடாது. இந்த நாளை நம்ம வந்து எப்படி கொண்டாடணும், எப்படி வந்து வீட்டில இருந்து நம்ம வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ பங்குனி உத்திரம் நான் சொன்னது போலவே திங்கட்கிழமை காலையில் நடக்குது. இது வந்து 11 மணிக்குள்ளே நீங்கள் வந்து பூஜையெல்லாம் முடிக்கணும். அதனால் வீட்டில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, முருகர் படம் இருக்குது அப்படின்னா அதுவுமே வந்து வள்ளி தெய்வானையோடு இருக்கிற மாதிரியான முருகர் படம் இருக்குது அப்படின்னா அந்த முருகர் படத்துக்கு நல்ல மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சுட்டு மற்ற படங்களுக்குமே நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு பூ எல்லாமே வச்சுட்டு தூபம் தீபம் எல்லாம் காண்பித்து ஏதேனும் ஒரு இனிப்பு நெய்வேத்தியமாக வச்சு இறைவனை வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி வீட்டிற்கு வந்து சுமங்கலி பெண்களை வரவேற்கணும். சரி, இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் திருமணம் போன்ற சுப நிகழ்வு நடைபெறணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க, இல்லை ரொம்ப நாளாக வந்து என் பையனுக்கு வரன் தேடிட்டே இருக்கேன், நிகழ மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கட்டும், ரொம்ப நாளாக வந்து பொண்ணு தேடிட்டு இருக்கோம், பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப நாளாக பையன் தேடிட்டு இருக்கோம், பையன் கிடைக்க மாட்டேங்குது, எங்கள் வீட்டில் ஒரு சுப நிகழ்வு திருமணம் கைக்கூடி வரமாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த விழாவை, இந்த பூஜையை மிக சிறப்பாக வந்து செய்யணும். ஸோ காலையில் நான் சொன்னது போலவே ஃபோட்டோ எல்லாத்துக்குமே வந்து பூவெல்லாம் போட்டுட்டு தூபம் தீபம்லாம் காண்பித்து விட்டு ஒரு நெய்வேத்தியம், இனிப்பு நெய்வேத்தியம்லாம் வச்சு நீங்கள் தூபம் காமிச்சிடுங்க. வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு முந்தின நாளே சொல்லி ஒற்றை படையில் ஒரு பெண்மணிகளை வரவைங்க. எல்லாமே சுமங்கலி பெண்மணிகளாக வரவைங்க. இந்த சுமங்கலிக்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள் இருக்கு இல்லையா, அதில் உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் விருப்பமோ அதெல்லாம் நீங்கள் கொடுக்கலாம். வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், சீப்பு, கண்ணாடி, மை, இந்த மாதிரி உங்களுக்கு வளையல் எல்லாமே நீங்கள் கொடுக்கலாம். இல்லை புடவை வச்சு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னா தாராளமாக புடவை வச்சு கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம். வீட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கு உணவளித்தல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் பிரசாதம் கொடுக்கறதா இருந்தாலும் செய்யலாம், இல்லை வீட்டுக்கு கூப்பிட்டு நம்ம காலையில் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுத்துடலாம் அப்படின்றது மிகச்சிறந்தது. ஆனால் அது வந்து எல்லாமே நீங்கள் ஒரு 11 மணிக்குள்ளே செய்யணும் அப்படின்றதுனால அதற்கேற்ற மாதிரியான உணவு வகைகளை நீங்கள் தயார் செஞ்சு வச்சுட்டு அவங்கள வீட்டுக்கு அழைத்து உட்கார வைத்து அவங்களுக்கு வந்து மரியாதை செலுத்தி அவங்களுக்கு தாம்பூலம் எல்லாமே கொடுத்து அவங்க கிட்ட நீங்கள் ஆசிகள் பெற வைக்கணும். யாரு? திருமணம் ஆகக்கூடியவருக்கு அந்த ஆசிகளை நீங்கள் வந்து பெற வைக்கணும். ஆணுக்கும் செய்யலாம், பெண்ணுக்கும் செய்யலாம். இப்போ வந்து மாப்பிள்ளை இருக்காரு, அவருக்கு பொண்ணு தேடிட்டு இருக்கோம், பையன் செய்யலாமா அப்படின்றவங்க, பையனுடைய அம்மா இருக்காங்க அப்படின்னும் பொழுது அம்மா வந்து பூஜை வேலைகள் இதெல்லாமே செஞ்சு வணங்கி முடித்த பிறகு அந்த பெண்மணிகளுக்கு கொடுப்பாங்க இல்லையா, அந்த தாம்பூலத்தை எடுத்து கொடுக்கும் பொழுது பையனுடைய கையால் அதை எடுத்து கொடுக்க சொல்லி ஆசீர்வாதம் பெற செய்யலாம். ஸோ இந்த வழிமுறையை நீங்கள் பங்குனி உத்திரத்தன்று உங்கள் வீட்டில் காலையில் நீங்கள் அதை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருடத்திற்குள்ளேயே, பிறக்கக்கூடிய தமிழ் வருடத்திற்குள்ளேயே நிச்சயமாக திருமணம் கைக்கூடி வந்து எப்படி வந்து இறை திருமணங்களை பார்த்து நம்ம ரசிக்கிறோமோ அதே மாதிரி உங்கள் வீட்டு திருமணங்களுக்கு இறையினுடைய ஆசிகளோடு கண்டிப்பாக வந்து அது கைக்கூடி வரும் அப்படின்றது கண்டிப்பாக 100% நம்ம சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை முயற்சி செஞ்சு அவங்க வீட்டு சுப நிகழ்வுகளில் வந்து மனநிறைவாக இருந்து இறைவனுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இறைவனுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அந்த நாளில் சுமங்கலிகளை அழைத்து அவங்களுக்கு வந்து சுமங்கலி பொருட்களை நீங்கள் கொடுத்து தாம்பூலம் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அந்த சுமங்கலி பெண்களில் இறைவனே உங்கள் வீடு தேடி வந்து உங்கள் கையால் தாம்பூலம் வாங்கிட்டு உங்களுக்கு ஆசிகளை கொடுத்துட்டு போக தான் போகிறாங்க. திருமணம் மிகச்சிறப்பாக கைக்கூடி வரதான் போகுது. அதனால் திருமணம் கைக்கூடி வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், அந்த திருமணம் கைக்கூடி வரணும்னு வேண்டிக்கிட்டே இருக்கக்கூடிய தாய்மார்கள் நிச்சயமாக இந்த பங்குனி உத்திரத்தன்று காலையில் இந்த வழிபாடு முறையை உங்கள் வீட்டில் மறக்காமல் செய்யுங்க. உணவளிக்கிறத மறந்துடவே மறந்துடாதீங்க. அதே மாதிரி ஆலயங்களுக்கு சென்று அந்த திருமணம் நடந்த நாளாகிய அந்த இறைவனுக்கு நீங்கள் ஏதேனும் பூக்கள் வாங்கி கொடுக்கலாம், மாலை வாங்கி கொடுக்கலாம். அந்த மாலையை இரண்டு பேருக்குமே அவங்க சாற்றும் பொழுது கூடிய விரைவில் உங்கள் வீட்டுக்கு அந்த மணமாலை வந்து விழுறபடியான ஒரு வாய்ப்பையும் அருளையும் வரத்தையும் இறைவன் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால மறக்காம ஆலயம் சென்று இறைவனையும் தரிசனம் செய்யுங்க. குறிப்பாக முருகர் ஆலயம் செல்வதும் சிவன் ஆலயம் செல்வதும் மிகச்சிறந்த விசேஷமாக அமைந்திருக்கு. அதனால கண்டிப்பாக ஆலயமும் சென்று வாருங்கள். உங்க வீட்டில் சுப நிகழ்வு கூடிய விரைவில் நடக்க போகுது. அதற்கான பத்திரிகையை எதிர்நோக்கி நாங்களும் காத்துட்ருக்கோம். இந்த பங்குனி உத்திரத்தன்று மிகச்சிறப்பான இந்த செயல்களை செய்து உங்கள் வாழ்க்கை வளம் பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கு அப்படின்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேற்கொண்டு இந்த பங்குனி உத்திரம் பற்றி உங்களுக்கு தெரிந்த தகவல்கள் ஏதேனும் இருந்தாலுமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த பதிவிலையும் சந்திக்கலாம். நன்றி.